ஏன்னா நான் இப்ப பாடம் நடத்த போறது ஆகாயத்தை கடவுளா வச்சு நடத்த போறேன். விண்ணிலை சிவத்தின் இயல்நிலை, சிவத்துக்கு இயல்பு விண், வழிநிலை சக்தியின் வளர்நிலை, காத்து சக்தி. இங்க பிரச்சனையே சார் ஆகாயமும் காற்று தான், அசைவு தான். பிக் பேங் தியரி பக்காவா சொல்றார். சிவம்ங்கிறது ஆகாயம், சிவம்ங்கிறது ஆகாயம், சக்திங்கிறது அது அசைவு, காற்று. விண்ணிலை சிவத்தின் இயல்நிலை அளவி அப்படிங்கிறார். ஆகாயத்தை அடிப்படையாக வச்சுதான் நான் பாடமே நடத்த போறேன். ஒப்பிட ஏதுமின்றிய பிரம்மம், இது ஒப்பிட முடியாது, இதுக்கு ஒரு பிரம்மம் இல்லை, இன்னொரு பிரம்மம் இல்லை. புரியுதா? ஒப்பிட ஏதுமின்றிய பிரம்மம் அது எப்படிப்பட்டது? என்றுமா இலகி இன்பாகி. என்றும்னா என்னைக்கும், என்னைக்கும் அந்த ஆகாயம் இருக்கு. இலகினா விளங்குதல், இன்பம்னா சந்தோஷம், சத்து சித்து ஆனந்தம். என்றுமா இலகி இன்பாகி எப்படி இருக்கிறது? ஒப்பிட ஏதுமின்றிய பிரம்மத்து உற்றிடும் பகுதி. அப்பேற்பட்ட பிரம்மம் பெரிய ஆகாயம், அறிவு, பேரறிவு, பேராற்றல், பேரின்பம், அழியாத நிலை, இலக்கணம் அதுக்கு. அப்படிப்பட்ட பெரும் பொருள்ல ஒரு பகுதி, ஒரு இடத்துல ஆகாயம் வெடிச்சு பிக் பேங் தியரி வந்து நாம வந்துக்கிறோம். இது ஒரு பகுதி, பார்ட் ஆஃப் சிவா. நாமெல்லாம் பார்ட் ஆஃப் சிவா, சிவா கிடையாது. சிவா வந்து ஆங்குறைந்த அனுபவம் நிறைந்த பெருவெளி. சிவம்ங்கிறது நிறைந்த பெருவெளி. நாம் அதில் சின்னதாக வந்துக்கிறோம். கொஞ்சோண்டு ஆகாயத்தில் உலகம் உண்டாகி அதில் சும்மா முளைச்சிக்கிறோம். என்றுமாய் இலகியின்பாகி ஒப்பிட ஏதுமின்றிய பிரம்மத்து உட்டிடும் பகுதி. அது எப்படி இருக்குது? இப்பியினிடையே எழும் ரஜிதம்பூர். கிழிஞ்சல் வெளியே தெரியாத மாதிரி இந்த பகுதி நமக்கு உலகமா தெரியுது. சூரியன், சந்திரன், கோள்கள், நட்சத்திரங்கள், பால்வெளி எல்லாம் ஒரு பகுதி. எப்படி தெரியுதுன்னா இப்பினிலே எழும் ரஜதம் போல் கிழிஞ்சல் வெளியே தெரியுற மாதிரி தெரியுதான். தெரியுதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா பெர்ஃபெக்ட் ஆகாயம். இந்த பகுதி முன்னாய அப்பிரபஞ்ச முறைமையை தூளாருந்ததியே நியாயம் என்ன செப்பினன் யாரும் தெளிவுற சேஷாத்ரி சிவன் என்னும் மாதவனே.
சேஷாதிரி சிவன் என்று மாதவன். இந்த பிரபஞ்சத்துக்கு முன்னாடி என்ன இருந்தது? இந்த கிழிஞ்சல வெள்ளி தெரியாம இந்த பிரபஞ்சம் எப்படி பகுதி வந்தது? இதுக்கு ஆதாரம் என்றுமாய் இலகி இன்பாகி ஒப்பிட ஏதுமின்றி அறிவு. இந்த கதையை சொல்ல போறேன்டா அப்படிங்கிறார். இது புரிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், நல்லா தெரியும். நம்ம பக்கா மிஷின் இயக்கிறவன் கடவுள், அது ஆட்டோமேட்டிக்காக விளங்கும். இந்த தத்துவம் விளங்கணும்னே ஆட்டோமேட்டிக்காக விளங்கும். எந்த பொருள்ல இருந்து நாம் வந்திருக்கிறோம், அந்த பொருள் இருக்குது, நாமெல்லாம் உண்மையா? அப்ப அந்த பொருள் இறைவன் தான் உண்மை, நீ இல்லை. ஒரு பாட்டில் சொல்றாரு, நட்டவனாகி நாட்டியம் ஆடுகிறவனாகி நாட்டியமாகி மேடையாகி ஒளியாகி கூட்டங்களாகி இருக்கைகளாகி கொண்டாட்டமாகி எல்லாம் நீ என்றால் நான் இங்கே என்று நீ நான் கண்டுபிடிச்ச அன்று நான் இல்லை, நான் அன்று. நீ என்று நான் அன்று, என்று நீ நான் அன்று.
அவன் இவனாம்.
அது திருமந்திரத்தை சொல்றாரு. அது போகும்போது நான் இவனாம கண்டுபிடிப்பேன்னு சொல்றாரு. பொதுவாக கடவுளை வச்சு பார்க்கும்போது நீ ஒன்றும் இல்லை, நீ ஒரு மிஷின். அப்புறம் இந்த மிஷின் உணர்ந்த பிறகு உத்து பார்த்தா நீ வேற, கடவுள் வேற இல்லை.